இது எனக்கு ஃபுல்லாக இது வரைக்கும் தண்ணி எடுத்துகிட்டு வா. அப்போ தான் அம்மா வந்து இதில் வந்து இந்த ஓஆர்எஸ்ஸை வந்து கலக்க முடியும்.
இது வரைக்குமா? ம்.
ஓஆர்எஸ் எக்ஸ்பைரி டேட் பார்த்துக்க பாப்பா. ஆக்சுவலி இன்றைக்கி வந்து நான் மார்னிங் ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன் WhatsAppல. என்ன அப்டேட் கொடுத்துருந்தேன்னா, இன்றைக்கி வந்து நான் sale வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து இது பண்ணுறேன். பட் என்ன விஷயம்னு சொல்ல, ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி என் தங்கங்களுக்கு வந்து ஒரு message போட்டிருந்தேன். ஸ்கூல் கெட் டுகெதர் இருக்குது, நான் வந்து போயிட்டு வந்துடுறேன், வந்ததுக்கப்புறம் ஈவினிங் வந்து நான் sale கொடுப்பேன், இந்த மாதிரிலாம் இருக்குதுன்னு சொல்லி. சத்தியமாக பேசவே முடியல. அப்படி இருந்தும் நான் மார்னிங் எங்களோட ப்ரோக்ராமே வந்து மோஸ்ட்லி எல்லாருமே ப்ரொஃபஷ்னல் இதில் இருக்கும். ஒருத்தவங்க போலீஸ், ஒருத்தவங்க டாக்டர், ஒருத்தவங்க டீ டீச்சர்ஸுக்கு இன்னுமே லீவ் விடலை. அந்த மாதிரி நிறைய பேர் டீச்சர்ஸு, ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி பிஸ்னஸ் விமன் இருக்காங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய பேர் நாங்கள் வந்து போனோங்க கெட் டுகெதர் போயிட்டு. ஏன்னா இன்றைக்கி என் தங்கங்களுக்கு வந்து நான் sale கொடுக்குறத ப்ராமிஸ் பண்ணியிருந்தேன். பட் அது இல்லை, ஏன் அப்படிங்கிற அப்டேட் நான் இங்கே கொடுக்கணும். ஆடிபிளாக இருக்கா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஃபேஸ் ரொம்ப டேன் ஆயிருக்குன்னு நிறைய பேர் சொன்னீங்க. ஆக்சுவலி எனக்கு நைட்லேருந்தே சிக்கு தான். ரீசன் வந்து என்னன்னு தெரில, ஃபுட் பாய்சன். சரி பரவாயில்ல, அப்படி இருந்தாலும் நம்ம வந்து போயிடலாம், எப்படியாவது கிளம்பி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், கிளம்பிட்டேன்.
ஃபுல்லாக கட் பண்ணி ஃபுல்லாக
என்னப்பா ஒரு நிமிஷம், ஆ கட் பண்ணி இதில் போடு. ஓஆர்எஸ் கலக்கி குடிக்க போகிறேன். அப்போ என்னன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். சத்தியமாக முடியல, மாதிரி டயர்டு. அப்படி இருந்தும் சரி நான் என்ன பிளான் பண்ணேன்னா, போயிட்டு கண்ணாடி காத்தான் செட்டிநாடு அரண்மனை பார்த்துட்டு இன்னொரு ஒரு பிளானும் இருந்துச்சு, அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் மெசேஜஸ் எதுவுமே எனக்கு கமெண்ட்ஸ் பார்க்கவே இல்லை. நான் என்ன சொல்ல வரேங்கிறத சொல்லிடுறேன். நான் மார்னிங் எந்திரிச்சிலேருந்தே ஃபோர் ஃபைவ் டைம்ஸ் வந்து எனக்கு லூஸ் ஸ்டூல்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டீஹைட்ரேஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வெயில் வேறு இங்கே. ஆனாலும் ப்ராமிஸ் பண்ணிட்டோம். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப இதாயிருவாங்க. ஏன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை நாங்கள் தான் சொல்லிட்டு வந்தோம், வருஷம் வருஷம் நம்மளுக்கு வயசாகுது, வயசாகிட்டு இருக்க சொல்ல நம்ம இந்த கெட் டுகெதர் விடவே கூடாது, எப்படியாவது நம்ம இது பண்ணிடணும்னு நினச்சி தான் நாங்கள் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி இது பண்ணதுங்க. சத்தியமாக நான் கெட் டுகெதர்லாம் இப்படி போகவே மாட்டேன். காட்டன் புடவை நான் கட்டிட்டு போனேன், இதுவே ஒரு விஷயம். என் ஃப்ரெண்ட்ஸே கேட்டாங்க, என்னடி இவ்வளோ டான் ஆகி ஃபேஸ் எல்லாம் இப்படி ஆகிட்டு நீ என்னென்ன ஃபேஸ் என்னடி கை பாருங்கடி அப்படின்னு. நான் ஃபுல்லாக வெயிலில் தான் என் வேலை, நான் வெயிலில் சமாளிச்சுக்குவேன் அப்படின்னு மேக்ஸிமம் ட்ரை பண்ணேன் நான், எப்படியாவது இருந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எங்களுக்கு பிளான் வந்து கொஞ்சம் நேரம்னாலும் நிறைய பிளான் இருந்துச்சு. நான் மும்பையிலேருந்து ஒருத்தவங்க வந்திருந்தாங்க, என் ஃப்ரெண்டு. மதுரையிலேருந்து, டேம் மோட்டூர் மேட்டூர் டேம்லேருந்து, அதுக்கப்புறம் அதாவது டேம்னா அந்த ஊர் அது சொல்லுவாங்கள்ல, அப்படி அங்கேருந்து நிறைய வந்திருந்ததுங்க. அப்போ இவங்கெல்லாம் இது பண்ண போகும்போது ரெண்டு மூணு பேருக்கு வந்து என்னை விட மோசமாக இன்னைக்கு காலைல சுச்சுவேஷன் வந்து ஃபாதருக்கு வந்து ஆப்ரேஷன் அது இதெல்லாம் டேட் ஃபிக்ஸ் பண்ணது அந்த மாதிரி பண்ணி எல்லாம் இதாயிடுச்சு. பட் எனக்கு என்னென்னா இதுலேருந்து ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் கிடைக்கும், அந்த கெட் டுகெதர் போயே ஆகணும்னா அப்படின்றதுக்காக போனது இல்லை. பக்கத்தில் தான் அம்மா வீடு, ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் தான் அங்கேருந்து. நான் நினச்சேன் கிட்ஸை கொண்டு போய் அங்கே விட்டுட்டு ஒரு நாள் அவங்க என்ஜாய் பண்ணட்டும், அதுக்கப்புறம் நம்ம முடிச்சுட்டு சாயந்தரம் வரலான்னு என்னென்னமோ நினச்சிட்டு இருந்தேன். இப்போவே பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் அப்படி இருக்குது.
எப்படி இருக்கு அம்மா மேலு?
கொதிக்குது.
கொதிக்குதா கொதிக்குதா?
ஐயோ அக்கா தொட்டு பாரு.
இதெல்லாமா யூடியூப்ல போடுவீங்கன்னு கேட்டால், ஆமாங்க நான் வந்து யூடியூபரு.
ஆமா, எது எதையோ போடுறாங்க.
எது எதையோ போடுறாங்க சேல்னு சொல்லி என் தங்கங்களை வெயிட் பண்ண வச்சு மார்னிங் ஒரு வீடு நல்லா ஷேக் பண்ணிட்டியாப்பா?
ம். ஷேக் பண்ணல.
ஆ ஆ ஷேக் பண்ணிட்டியா?
நல்லா பண்ணேன்.
அப்போ இப்படி இருக்க சொல்ல நான் என்ன பண்ணிட்டேன்னா, எப்படியாவது சமாளிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயாச்சு. பாதி தூரம் போயிட்டு இருக்கப்ப என்னாச்சுன்னா டெம்பரேச்சர் ரொம்ப அதிகமாயிடுச்சு. ஆனாலும் அங்கே போய் இன்னைக்கு என்னோட யூடியூப் பார்த்துருப்பீங்க, என்னோட இன்ஸ்டா பார்த்துருப்பீங்க. ஹிப்பு அப்பு, ஐயோ சாமி, சத்தியமாக என் வா பண்ணீங்களான்னு கேட்குறேன் என் பொண்ணு.
பண்ணீங்களா?
ஏன்னா அவளுக்கு ஃபோன் கிடையாது.
ஹிப்ஹாப்னா?
என் ஃபோனை பார்த்தா தான் அவளுக்கு தெரியும். என் ஃபோனை பார்த்து தான் அவள் இப்போ தெரிஞ்சுக்குவா. அந்த ரீல்ஸ் வந்து பண்ணியே ஆகணும். நான் தான் அதை இது பண்ணேன். நானும் என் ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு போலீஸ் சொன்னேன்ல, அவளை வச்சு ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டி இன்னைக்கு நிறைய வீடியோ எடுக்கலான்னு பார்த்தோம். அதுவுமே முடியலை. இந்த டீஹைட்ரேஷன் ஆகிற மாதிரி ஒரு இது இருக்கு பாருங்க. நல்ல வேளை வாந்தி இல்லை, வயிற்றால மட்டும்தான். வாந்தியாக இருந்தால் இன்னும் மோசம். இன்னும் ஒரு சிக்ஸ் இயர்ஸ் முன்னாடி எனக்கு வந்து அந்த ஒரு இது பண்ணி எனக்கு தலை தூக்க முடியாமல் என்ன இதில் ஒரு மெசேஜ் சொல்கிறேன், ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான மெசேஜ் தான் டீஹைட்ரேஷன் பற்றி. இந்த வெயில் காலத்துலேயுமே சொல்கிறேன் நான். என்னென்னா, அப்போ வந்து நான் சமாளிச்சுக்கலான் இருந்தேன். கீழே மேலே ரெண்டு போகுது. அப்போ சமாளிச்ச சமாளிச்ச தலை தூக்க முடியலங்க, சுத்தமாக நீர் சத்தே இல்லை. அப்புறம் என்ன பண்ணுறது, கொண்டு போய் வீல் சேரில் வச்சு இது பண்ணி ஒன் ஹவரில் ஃபோர் பாயிண்ட்ஸ் எனக்கு ஏறி அப்போ கண் அப்படின்னு முழிச்சேன் நான். அப்படி ஒரு Our Lady of Health hospital வந்து அப்போ நான் டியூட்டராக வந்து இருந்த நேரம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நர்சிங் காலேஜில் வந்து நான் டியூட்டராக இருந்த நேரம். இன்ஸ்பெக்ஷன் அன்றைக்கி காலேஜுக்கு இன்ஸ்பெக்ஷன் நான் போகணும். எப்படி இருக்கும் அப்போ நான் உணர்ந்தேன் அந்த குழந்தைங்கெல்லாம் சிவியர் டீஹைட்ரேஷனில் வரப்போ எப்படி இருக்காங்கன்னு. இதில் நான் சொல்ல வந்த நியூஸ் இந்த டீஹைட்ரேஷன் பற்றி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மெயினாக நம்ம வீட்டு குழந்தைகள், வயசானவங்க இந்த டெம்பரேச்சரில் ஒன்று, குழந்தைகள் வந்து ஏஜியில் டயரியா போய் ஒரு தடவை ரெண்டு தடவை போகிறாங்க இல்லை மூணு தடவை போகிறாங்க அப்படின்னா தயவு செய்து தயவு செய்து ஹோம் ரெமெடியை ஸ்டாப் பண்ணிவிட்டு நீங்கள் மெடிசன் பீடியாட்ரிஷனை பார்த்துருங்க. அவங்கள ரீஹைட்ரேட் நம்ம பண்ணலை அப்படின்னா அது சிவியராக வந்து கண்டிஷன் கொண்டு போய் விட்டுடும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து அண்டர் ஃபைவுக்கு ரொம்ப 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 முக்கியமான ஒன்று. இதை நான் சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா டீஹைட்ரேஷன் கண்ணெல்லாம் உள்ளே போயிடுச்சு. என் ஹஸ்பண்ட் வந்துட்டு பயந்துட்டாங்க, என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த ஃப்ரெண்ட்ஸை பார்த்தோன்னு ஒரு புத்துணர்ச்சி வரும்ல, போனோன்னு போனோம். செட்டிநாடு இது வந்து அங்கே பெர்மிஷன் வாங்கி, யாருக்குமே வந்து பெர்மிஷன் கிடையாது, ஸ்பெஷல் பெர்மிஷன் வாங்கி உள்ளே போயிட்டு அதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் என்ன பண்ணோன்னா, அடுத்து வந்து செட்டிநாடு சாரீஸ் இருக்குதுல்ல, காரைக்குடியில் செட்டிநாடு சாரீஸ் வந்து போயிட்டு பார்க்கலாம். செட்டிநாடு சாரீஸ் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இது ஹோ காரைக்குடி ஹோட்டலில் போயிட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு ரீல்ஸ் எல்லாம் பண்ணிவிட்டு நாங்கள் எல்லாம் உட்காந்து பேசிட்டு நெக்ஸ்ட்டு கெட் டுகெதர் எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கெல்லாம் என் காஸ்டியூம் நான் காமிச்சுக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா காட்டன் சாரீ தான். அவசர அவசரமாக எடுத்துகிட்டு ஃப்ளீட் வச்சு இப்படிலாம் கட்டணும்னு ஆசை. ஆனால் என்ன சொல்கிறது, டைம் இல்லை. அதனால் டப்புன்னு தூக்கி போட்டு இப்படி இது கட்டிட்டு ஓடியாச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
அப்படி ஒரு டயர்டு, அப்படி ஒரு டயர்டுன்னா அப்படி ஒரு டயர்டு. நீங்கள் டைம் பார்ப்பீங்க. மெயினாக அந்த லைவ் வரதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, கண்ணு காது மூக்கு வச்சு பேசுறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. இந்த கெட் டுகெதர் போடுறாங்க, ஆடுறாங்க, இது பண்ணுறாங்க, sale இல்லைங்கிறாங்க, இவங்க இஷ்டத்துக்கு இவங்க இருக்காங்க, நம்மளெல்லாம் sale வெயிட் பண்ண வச்சுட்டு அப்படின்னு கூட சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நான் இது வீடியோ லைவ் இதுக்காக பண்ணியே ஆகணுன்னு தான் இப்போ நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நான் வீட்டுக்கு வந்தாச்சு. என்னால் ஆனால் இப்போ sale கொடுக்க முடியாது. நான் மெடிசன் எடுத்துகிட்டு எனக்கு முடிஞ்ச வரைக்கும் இங்கே பாருங்கள், ஃபுல்லாக ஓஆர்எஸை கலக்கி வச்சுருக்கேன். அப்புறம் ஓஆர்எஸ் பற்றி இன்னொன்று ஒன்று நான் உங்களுக்கு சொல்லி ஆகணும். ஓஆர்எஸ் அந்த சாஷேட் இது இருக்குதுல்ல, ஒன் லிட்டர் வாட்டரில் அதை கலந்து கொடுக்குறோமா, அது இல்லை வீட்டிலே கூட நீங்கள் ஓஆர்எஸ் ரெடி பண்ணுங்கள். ஆனால் அந்த ஆப்பிள் ஓஆர்எஸ் அப்படின்னு ஒரு ஆரஞ்சு அது தயவுசெய்து கொடுக்கணும்னா ரீசெண்டாக ஒரு பீடியாட்ரிஷியன் பார்த்தேன் நான். அவங்களோட அப்டேட்ஸ் நிறைய பார்ப்பேன். அது வாங்கி கொடுக்க வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் இன்றைக்கி என்னோடய WhatsApp status என் தங்கங்கள் பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைப்பீங்க அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக லாங் பெரிய PLANTS வந்து, அதுவும் ஒரு மெயினான விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். பெரிய PLANTS வந்து நீங்கள் கொடுத்தீங்களே சிஸ்டர், கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தீங்க. அதில் அவ்வளோ இதாக பேசினேன் நான். காரில் வந்துட்டுருக்கப்பயே என் ஹஸ்பண்ட் தான் என்னை கூப்பிட்டு, ஆக்சுவலி அவங்க என்னை விட்டுட்டு வந்துட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் தான் என்னை கொண்டு வந்து விடுற மாதிரி இருந்தது. பட் பார்த்தீங்கன்னா இவர் விட்டுட்டு வர மனசு இல்லை, நிப்பாட்டிட்டார். இல்லைம்மா நீ பேலஸ் போயிட்டு பக்கத்தில் ஏதாவது உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட கொஞ்சம் நேரம் இருந்துட்டு நீ வந்துருன்னு. அப்புறம் லெமன் குவாட்ஸ் பல்பு நம்மளோட கேண்டிடா எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்குறேன்னு சொன்னல, அதெல்லாம் கொடுத்துட்டு நான் என்ன பண்ணிட்டேன்னா கிளம்பிட்டேன். அப்போ என் என் ஹஸ்பண்ட் வந்து வர வழியில் வந்து நான் அந்த இது போ ஸ்டேட்டஸ் போட்டு வந்தேன் நான். ஈவினிங் இருக்குது தங்கங்களா, ஒரு ஒரு முயற்சி தான். எப்படின்னு கேட்டால் ஏன் முடியாது, முடிஞ்ச வரைக்கும் போராடுவோமே அப்படின்னு சொல்லி நான் வந்து இது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான். ஏன்னா நிறைய பேர் இந்த பிக் PLANTSக்காக வெயிட் பண்ணுறீங்க. பிக் PLANTSக்காக ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் நான். பிக் PLANTS வந்து ஆல்ரெடி நீங்கள் பார்த்த கலர்ஸாக தான் இருக்கும், சிலது பார்க்காத கலர்ஸாக கூட இருக்கலாம். பெரிய பெரிய PLANTS நீங்கள் ஹார்ட் ப்ரூன் பண்ணி உங்கள் வீட்டில் நல்ல எப்படி சொல்கிறது பான்சாய் மாதிரி ரெடி பண்ணுறதுக்கான ஹார்ட் ப்ரூன் பண்ணி வைக்கிறதுக்கான ஒரு இதாக தான் அதை நான் தரதாக இருந்தது. அது ஒரு நாளைக்கு தனி வீடியோ பண்ணி நான் கொடுப்பேன் தங்கங்களா. அதுதான் மெயினான விஷயமுங்க நான் சொல்ல வந்தது இன்னொன்று. ஸோ அதுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நேற்றுக்கு முந்தா நேற்றுக்கு ஆர்டர் எடுத்தோம் இல்லையா, அந்த ஆர்டர் எடுத்தவங்களுக்கு இன்றைக்கி டிஸ்பேச் பண்ண முடியாது. செவன்த் அன்னைக்கு, நாளைக்கு எயித்து எயித்து பண்ணிடுறேன். கடவுள் புண்ணியமாக உடம்பு ரெடி ஆகிடுச்சு அப்படின்னா நாளைக்கு பண்ணிவிடுவோம், ஓகேவா? அப்புறம் என்கொயரிஸ் நிறைய யூடியூப்பில் வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னா தயவுசெய்து இந்த லைவை பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. இல்லைன்னா அஸ் யூஷுவல் எனக்கு கால் இல்லைனா வேறு ஏதாவது மெசேஜஸ் பண்ணுறதை பண்ணிட்டு தான் இருப்பாங்க. பட் எல்லா நேரமும் எல்லாருக்கும் நம்ம இணையவராக இருக்க முடியாது. என்னால் இவ்வளோ தான் என்னோடய பெஸ்ட் கொடுத்து என்னோடய அப்டேட் வந்து நான் சொல்ல முடியும்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் காரில் வந்துட்டு இருக்கப்ப நான் அதான் சொல்கிறேன், ஸ்டேட்டஸ் போட்டேன். எனர்ஜெட்டிக்காக இருக்கும். நீங்கள் அந்த வாய்ஸ் ஸ்டேட்டஸ் கேட்டு உங்களுக்கு தெரியும், எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அது இருந்துட்டு இருக்க சொல்ல என்னோட வெரி க்ளோஸ் என்னோட கஸ்டமர் ஒருத்தவங்க, அவங்க இருந்துட்டு, என்ன சிஸ்டர் காலையிலேருந்து ஒரு மெசேஜுமே இல்லை. எனக்கு எவ்வளோ சூதிங்காக இருந்துச்சு தெரியுமா? என்னை தேடி ஒருத்தவங்க எப்படி இப்படி எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு சிஸ்டர், உங்களோட ஸ்டேட்டஸ் பார்க்காம நீங்கள் எதுவுமே பண்ணலையே ஏன் அப்படின்னோடனே என் ஹஸ்பண்டுக்கு ஒரு பக்கம் சிரிப்பு வேற, கலாய்ச்சிட்டு இருப்பார். சிரிப்பு ஒரு பக்கம், ஏன் இப்படி இப்படி சிரிச்சிட்டு வராரு. அதுக்கப்புறம் அம்மா ஃபோன் பண்ணாங்க. அம்மா ஃபோன் பண்ணிவிட்டு அம்மாட்ட பேசிகிட்டு இருந்தேன். அம்மாட்ட பேசும்போது எனக்கு இன்னும் டல்லாயிடுச்சு. அது என்னமோ தெரில, தொப்புள் கொடி பாசமா என்னன்னு தெரில. எங்கள் அம்மா பேசணுன்னே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எங்கள் அம்மா இருந்துட்டு இங்கன வர வந்தவ வீட்டுக்கு வந்திருக்கலாம்ல, ஒரு கஞ்சி வச்சு கொடுத்துருப்பேன். உண்மையிலே அந்த தாய்க்கு தான் அந்த இது இருக்குதுங்க. ம் நான் கஞ்சி வச்சு கொடுத்துருப்பேன்ப்பா, நீ வந்து அதை குடிச்சிருப்பியப்பா, இப்படிலாம் சொல்லி இது பண்ண போகும்போது என் ஹஸ்பண்ட் என்ன பண்ணிட்டாருன்னா, ரொம்ப கஷ்டப்பட்டு பேசுகிறேன், நான் க்ளோஸ் பண்ணலான்னு நினைக்கிறேன். ஹஸ்பண்ட் என்ன பண்ணாருன்னா, அம்மாட்ட பேசி முடிச்சுட்டு இந்த இவங்க என்னோட கஸ்டமர் என் ஃப்ரெண்டு சொல்லலாம் அவங்கக்கிட்ட பேசுகிறேன். மேடம் இல்லை மேடம் இங்கே பாருங்கள் பேலஸ் போயிட்டு வந்திருக்கு, இதுதான் அப்டேட். ஐயோ வெரி சாரி, உங்களோட ப்ரைவேட் டைமில் நான் வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்கிட்ட சொன்னாங்க. அப்போ தான் இவர் பக்கத்தில் இருந்து சிரி சிரி சிரின்னு சிரிக்கிறாரு. நீ ரெமோவா, அந்நியனா, இல்லை நீ யார், அதென்ன நம்பியா என்னன்னே தெரில. ஸ்டேட்டஸில் பார்த்தா செல்லக்குட்டி தங்கங்களா நீ வந்து PLANTS இப்படி அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு உங்கள் அம்மாட்ட பேசும்போது டொக்குன்னு அப்படியே பேசுகிற. அப்புறம் பார்த்தா இங்கே அது பேர் என்ன, கஸ்டமர்கிட்ட இவங்கக்கிட்ட பேசும்போது எனக்கு முடியல மேடம், நான் டல்லாக இருக்கேன் மேடம், என்னடி நடக்குது இங்கே நாடகம் அப்படின்னாரு. நான் கிடந்து சிரிச்சுட்டு சொன்னேன், அவங்கவுங்களுக்கு வந்தால் தான் தெரியும், வேறு வழி இல்லை, நாங்கள் அப்படி தான் சொல்லி ஆகணும். அதனால் நான் வந்து அவங்களுக்கு ஒரு அப்டேட் கொடுத்தேங்க. மற்றபடி ரியலி எனக்கு சிக் தான், என்னால் முடியலை அப்படின்னு சொல்லி அவருக்கு புரியும். ஏன்னா அவர் தான் டேப்லெட்ஸ் எல்லாமே வாங்கி கொடுத்தாரு. ஆர்னிவோர் வாங்கி கொடுத்துட்டு, எனக்கு என்ட்ரஜெர்மினா வாங்கி கொடுத்துட்டு, பெஃபலாக் வாங்கி கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் கெடோட்ரில் கேட்டோம். அந்தளவுக்கு திரும்ப அது சீரியஸாக ஆனால் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அது போடல. ட்ரிங்க்ஸ் மட்டும் எப்படி இப்போ தயிர் சாதம் தான் இப்போ சாப்பிட போகிறேன். என்னால் முடியல, நான் போயிட்டு சுத்தமாக அப்படியே தூங்க போகிறேன். எனக்கு தலை வலி எதுவும் தாங்கவே முடியல, அப்படி இருக்குது. அதில் ரொம்ப பர்சனலாக என் ஹஸ்பண்ட் பேசிட்டு வரப்ப சொன்னார், உங்கள் அம்மா இப்போ வீடியோ பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க, ஏ ஹிப்பு ஏ அப்பு ஏ ஹிப்பு ஏ அப்புன்னு ஒரு ரீல்ஸை போட்டு குதிச்சுக்கிட்டு இருக்கிற. ஆனால் அம்மாட்ட என்ன பேசுனேன், அம்மா எனக்கு முடியலம்மா இப்படிம்மா அப்படிம்மான்னு பேசுகிற. இப்போ உங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்க, ஏய் நீ யாருன்னு எனக்கு தெரியும்டி அப்படிம்பாங்க. அதில் உங்கள் அம்மா வேற என்ன சொல்கிறாங்க, வந்து என்ன கஞ்சி வச்சு கொடுத்துருப்பேன்லப்பான்னு. நான் உக்காந்துக்கிட்டே ஏய் நீ யாருன்னு எனக்கு தெரியும், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் நோட் பண்ணிக்கிட்டு வரேன், என்ன கூத்து நடக்குதுங்க அப்படின்னாரு. My energy booster, என்னோட பெரிய சப்போர்ட், என்னோட பெரிய வெல்விஷர், என்னோட எல்லாமே உங்களுக்கு தெரியும். காலையில் லெமன் குவார்ட்ஸ் போட்டு இது பண்ணதெல்லாம் அசலாக அவர் பொழப்பையே விட்டுட்டு இன்னைக்கு என்னை கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டு வந்துட்டு சேஃபாக விட்டுட்டாங்க. கெட் டுகெதர் பாதியோடய முடிஞ்சுச்சு, இன்னும் பாதி செட்டிநாடு சாரி கொஞ்சம் பார்க்கலான்னு நினச்சேங்க. ஆசையாக இருந்துச்சு, செடி செடினே கிடக்குறமே அதை கொஞ்சம் பார்த்துட்டு வந்துடலான்னு.
அதுவும் பார்க்க முடியாமல் போச்சு. நீ உடல்நிலை நொடிக்கு நொடி மாறும் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பேன் பாருங்க அதில். ஆமாங்க, பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் லைஃப் is two short நண்பா. அதுக்குள்ளே கிடைக்கிற நேரத்தை டக்கு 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 டக்குன்னு அப்டேட் பண்ணி நம்மளுக்குள் இன்பமான ஒரு இதை வந்து நம்ம வந்து அனுபவிச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் எனக்கு. அதை தான் இப்போ பண்ணிகிட்ருக்கேன். தமிழச்சிக்காரன் எப்போ பார்த்தாலும் சிரிச்சுட்டே இருக்கீங்க, தமிழச்சிக்காரன் எப்போ பார்த்தாலும் பிரிஸ்காக இருக்கீங்க, தமிழச்சிக்காரன் எப்போ பார்த்தாலும் நல்லா. இது நிறைய எனக்கு WhatsAppல கேள்விகள் உண்டு. தமிழச்சிக்காரனோட இன்னொரு பக்கம் பழைய பாஸ்ட் டென் இயர்ஸ் பேக் யாருக்குமே தெரியாது. என்னடா பின் லைவ் ஸ்ட்ரீம்னு வருது, முடிஞ்சிடுச்சா வீடியோ? ஹாய் போடுறீங்களா? எங்கே கமெண்ட் பார்க்கணுன்னே வேறு எனக்கு தெரியலையே. எங்கே கமெண்ட் பார்க்கணும்? இதில் எங்கேயோ கமெண்ட் பார்க்கணுமே, இருங்க பார்ப்போம். இதுவா கமெண்ட்டு? ஆண்ட்ரியா, எனக்கு அது வேற தெரியலங்க. பாப்பா இதுல கமெண்ட் எங்கடா பார்ப்போம்? லைவ் வருது, கமெண்ட் எங்கன்னு பார்ப்போம்? கமெண்ட் எங்கன்னு பார்ப்போம்? இது எப்படி இருக்கு இருங்க. இல்லை கமெண்ட் எங்கன்னு பார்ப்போம்? ஐயோ இது என்ன க்ரீன் என்னமோ ஆயிடுச்சு. ஆ சம்திங் ராங்.
இப்ப யாருமே கமெண்ட் பண்ணலன்னு அர்த்தம்.
அப்படியா? கமெண்ட் வரலன்னு அர்த்தமா?
ம்.
ஐயோ இது என்னங்க அது பச்சை பச்சைன்னு இருக்கு. ஐயோ என்னடி இது காமெடியா இருக்குது. இது என்னன்னு மாத்துறது? இது கமெண்ட், இது இதுல கமெண்ட்டே எனக்கு பார்க்க தெரியல. லாக்ல இருக்கா லைவு?
ம்ஹும்.
ஐயையோ எனக்கு ஒண்ணுமே புரியலையே. இது என்னது பச்சை கலர்ல வந்திருக்கு? சேஞ்ச் பண்ணுடா. கமெண்ட்ஸ் ஆஃப் பண்ணிருக்கான்டா லைவ்ல சொல்றாங்க. Then how to change? இப்போ ஒன்றும் பண்ண முடியாதுல்ல.
அப்ப கட் பண்ணிட்டு திருப்பி தான் வரணும்.
அப்படியா? ஆனா திரும்ப இப்ப பேசுன மாதிரியே பேச முடியாது, ரொம்ப கஷ்டமாச்சே. கமெண்ட் ஆஃப்னு வருதா? இவ்வளோதான் தங்கங்களா நான் சொல்லணும்னு நினச்சது. கமெண்ட் ஆஃப்னு வருதான் தங்கம் சொல்லியிருக்காங்க. ஐயோ என்னென்னமோ வருது.
இது என்னது?
At least one minute of video is needed to start a ஹைலைட்டா.
ஐயோ ஹைலைட்டா? ஓ அப்ப இது
ஐயய்யா ப்ராப்பர் யூடியூபர்லாம் கிடையாது நாங்கள்.
வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க.
கண்ணு வேணாம் கண்ணு.
ஆ எப்படி?
ஓ நார்மலாக வச்சுட்டியா? பரவாயில்ல ஒன்றும் வேணாம் சாமி.
பூ வைக்கட்டுமா?
ஓ பின்னாடி பூ வருமா?
ஆ.
எங்கடி க்ரீன் தான் வந்திருக்கு. வெயிட் பண்ண வெயிட் பண்ண வெயிட் பண்ண பாப்பா, ப்ளீஸ் வெயிட் பண்ண. ஐயா அந்த தண்ணியை கொடு கொஞ்சம். ஐ இப்படி வருமா லைவ்?
ம்.
ஐ ஜாலியா இருக்கு. ஏ கியூட்டா இருக்கு. எப்படி இப்படி? அப்ப நிறைய மாத்திக்கலாமா?
ஆமாமா.
ஐ ஏ நான் ஒரு நிமிஷம் இருங்க, கட் பண்ணிட்டா இன்னொரு லைவ் வாரேண்ணா. லோ பேட்டரி வேற வந்துருச்சு. தங்கங்களா இங்க பாருங்க கெட் டுகெதர்.
ஆ.
இருங்க நான் கட் பண்ணிட்டு கமெண்ட் ஆஃப்ல இருக்கும், அதுக்கு போயிட்டு வரேன். How to cut? என்ன மண்டை பாதி பாதியை கட் பண்ண மாதிரி இருக்கு.